ஹாய் ஃப்ரெண்ட், moondru mudichi சீரியலில் வந்து எல்லா விஷயம் வந்து சுந்தரவல்லிக்கு வந்து தெரிய வந்துட்டு இந்த வீட்டில் நடந்ததுக்கு எல்லாத்துக்குமே காரணம் வந்து அர்ச்சனா தான். ஆனால் அர்ச்சனா தான் வந்து சுந்தரவல்லி வந்து மருமகா மாதிரி வந்து தலையில் தூக்கி வச்சு கொண்டாடி இருந்தாங்க. இப்போ வந்து எல்லாம் வந்து தெரிஞ்சனால வந்து நம்ம சூர்யா வந்து அவங்க அம்மா வந்து மிரட்டு மிரட்டு மிரட்டுறாரு. அப்படி தான் வந்து கதை இருக்குது. அதேமாதிரி வந்து நந்தினி வந்து எந்த தப்புமே பண்ணல. அர்ச்சனா தான் வந்து வீட்டு வேலைக்காரியாக வந்து ஆள் வச்சு இந்த வீட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குது எல்லாத்தையும் வந்து நம்ம அர்ச்சனாவுக்கு சொல்லி வந்து எல்லா திட்டத்தையும் வந்து சக்ஸஸ் பண்ணது வந்து நம்ம வீட்டு வேலைக்காரியை வச்சு பண்ண நம்ம அர்ச்சனா வந்து இப்போ வந்து அர்ச்சனா வந்து நான் பண்ணுறது இவ்வளோ பெரிய தப்புனா உன் பையன் வந்து கழுத்தில் தாலி கட்டுற டைமில் வந்து நீங்கள் நந்தினி கழுத்தில் கல்யாணம் முடிச்சு வச்சுல அது பேர் என்னது அப்படின்னு ஒரு பக்கம் வந்து அர்ச்சனா வந்து கத்துறாங்க. ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து சுந்தரவல்லி வந்து இனிமேல் வந்து நந்தினி வந்து கொஞ்சம் புரிஞ்சு வந்து நடக்கணும். நந்தினி வந்து லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சு வந்தாலும் அவர் சாதாரண குடும்பத்தில் வந்தவா, அதனால் வந்து அவளை வந்து நம்ம மருமகளாக ஏற்றுக்கணும் அப்படின்னு மனப்பக்குவம் வருமா வராதான்னு எனக்கே தெரியல. கண்டிப்பாக வந்து வர வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். எல்லா சீரியலும் வந்து நம்ம மாமியார் மருமகள் வந்து சண்டை அதிகமாகவே வந்துட்டு ரியல்லையுமே வந்து மாமியார் மருமகள் வந்து ஒத்து வராது. அதேமாதிரி தான் வந்து இதில் வந்து மருமக வந்து லவ் பண்ணி வந்து கஷ்டப்பட்ட பொண்ணாக வந்திருக்கு. அதனால் வந்து மாமியார் வந்து மட்டம் தட்டிகிட்டே இருக்காங்க. ஆனால் வந்து கஷ்டப்பட்டு வந்தாலுமே வந்து நல்லா வாழ்கிறாங்களா அதை தான் பார்க்கணும். அதேமாரி வந்து சுந்தரவல்லி வந்து இனிமேல் வந்து நம்ம நந்தினியை போட்டு வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்னு பெரிய திட்டம் போட்டது. அந்த திட்டத்தெல்லாம் முடிச்சுட்டு சூர்யாவுக்கு வந்து நல்ல மருமகள் வந்திருக்கா அப்படின்னு நம்ம நந்தினி வந்து தூக்கி கொண்டாடணும் அப்படின்னு ரசிகர் எல்லாருமே வந்து எதிர்பார்க்காங்க. அதே மாதிரி வந்து சூர்யாவும் வந்து நம்ம அம்மா வந்து நம்ம பொண்டாட்டியை வந்து தலையில் தூக்கி வச்சுட்டு வந்து அவளுக்கு ஒரு மரியாதையாவது கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து அப்படி தான் கதை வரும்னு நினைக்கிறேன். இதை பற்றி எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க, பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Bye friend.